கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தமிழ்நாடே எதிர்பார்த்த நடிகர் விஜய் அவர்கள் வந்து தற்போது அரசியலுக்கு வந்துட்டார். திரையுலகத்தின் ஒரு சூப்பர் ஸ்டாராக ரஜினிக்கு அடுத்து இருந்து வந்த ஒரு நபர் வந்து இன்று கட்சி ஆரம்பித்தது வந்து பல்வேறு ஆதரவும் எதிர்ப்பும் வரக்கூடிய சூழலில் இந்த விஜய் அவர்களுடைய அரசியல் குறித்தான இந்த அறிக்கையை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நெறியாளர் ஆரம்பிக்கும் போதே தமிழ்நாடு எதிர்பார்த்தேன்னா யார் எதிர்பார்த்தா? என்ன பஞ்சமாக இருக்குது அரசியல் கட்சிக்கு? அதாவதுங்க, இன்றைய காலகட்டத்தில் இந்திய ஜனநாயகம் வழங்கியிருக்கக்கூடிய சிறப்பான உரிமை யாருன்னு என்னன்னு கேட்டால், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், கட்சிக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இவர் கட்சியை ஆரம்பித்தது ஜனநாயக அடிப்படையில் அவருடைய உரிமையை பயன்படுத்தியிருக்கிறார், கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அவ்வளோதான் எடுத்துக்கிற மாதிரி. எங்கள் மாதிரி கொள்கைவாதிகள் லட்சியவாதிகள்லாம் இதை நாங்கள் ஒரு பொருட்டாவே எங்களை போன்றவர்கள், பெரியாரை படித்தவர்கள், அண்ணாவை தெரிந்தவர்கள், திராவிடத்தை தெரிந்தவர்கள், மொழியை அறிந்தவர்கள், இலக்கணத்தை தெரிந்தவர்கள், அரசியலை அறிந்தவர்கள், இதெல்லாம் நாங்கள் கடந்து போயிடுவோம். போகிற போக்கிலே நாங்கள் கண்டுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நினச்சாலும் குமரியாக இருக்கும்போது இருந்த மஞ்சள் பூசுனதை நினச்சி இப்போ வருத்தப்பட்டான்னு சொல்லுவாங்க. கிளவியானதுக்கு பின்னாடி நாங்கள் குமரியாக இருக்கும்போது எப்படி மஞ்சள் பூசின மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார். அவர் நடிகர் அப்படின்ற செல்வாக்கை பயன்படுத்தி கட்சி ஆரம்பிக்கணும். நீங்கள் அண்ணா எழுதிய சந்திரோதயம் நாடகத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மாநாடுகள் 3 நாள் மாநாடு நடக்கும். அப்ப அரசியல் சீர்திருத்திய மாநாடு, கொள்கை மாநாடு, அரசியல் மாநாடு. அதில் எம்ஜிஆர் வந்து சந்திரோதயம் என்று அண்ணாவுடைய சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இதெல்லாம் கொள்கை பிரச்சாரமாக பெரிய நடிகராக அல்ல, நடிகராக வளர்ற காலகட்டத்திலே கொள்கை வளர்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, வள்ளல் தன்மை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தது. அண்ணா சொன்னார், இன்னைக்கு அண்ணாவுடைய நினைவு நாள், தம்பி உன் முகத்தை காட்டினா போதும் அப்படின்னு சொன்னார். தேடி வந்த அத்தனை பேருக்கும் உதவிகள் செய்தவர் புரட்சி தலைவர். இன்றைக்கு புரட்சி தலைவர் இறந்து எத்தனை ஆண்டுகள் கடந்து ஓடி இருக்கு. நீங்கள் சென்னை மெரினா கடற்கரைக்கு போனீங்கன்னு சொன்னால் புரட்சி தலைவருடைய சமாதிக்கு முன்னாடி கூட்டம் எப்பயும் 10 பேர் இருந்துக்கிட்டு இருப்பான். இன்றைக்கி அந்த சமாதியில் காது வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவர் கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்குன்ற அந்த அளவுக்கு இன்றைக்கி ரசிகர்கள் இருக்கான்.
நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள், திரைப்படத்தில் உள்ள தலைவர்கள் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் நினைவு நாள் பிறந்தநாள் அன்னைக்கு பாருங்க. கட்சி இன்னைக்கு அண்ணா திமுக கட்சி, எம்ஜிஆர் பேரை சொல்கிற கட்சி, எம்ஜிஆரே பார்க்காத அந்த கட்சிக்கு தலைவனாக வந்துட்டான், அது வேற. ஆனால் அவங்களாம் சம்பிரதாயத்துக்கு எம்ஜிஆர் பிறந்த நாளை நினைவு நாளை கொண்டாடுவாங்க. நான் என் கூட இருக்கிற நண்பர்கள்ட்ட இந்த தடவை எம்ஜிஆருடைய நினைவிடத்துக்கு திரும்பும்போது சென்னை வட சென்னை பகுதியில் ஆர்கே நகர் பகுதியில் வரும்போது ஓலை குடிசையில் அவன் சாதாரண ரிக்ஷா ஓட்டுற தொழிலாளி எம்ஜிஆர் படத்தை வச்சு அதுக்கு மாலை போட்டு கொண்டாடுற ஊர் இந்த ஊர் தான். அதுக்கு காரணம் தன்னலங்கருதாத பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் யாராவது அரசியல் களத்தில் அவர் இடத்தை நிரப்ப முடிஞ்சிருக்கா? புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க. எம்ஜிஆருடைய அந்த முகம், எம்ஜிஆருடைய கட்சி இரட்டலை, அதுதான் அடித்தளம் புரட்சி தலைவர். அதான் அவங்க வந்து உருவாக்கினாங்க, கட்டி காப்பாற்றினாங்க. செவாலியர் பெற்ற சிவாஜி கணேசனாலேயே சொந்த ஊரில் திருவையாறில் நின்று அவர்னாலே வெற்றி பெற முடியல. டி ராஜேந்தர், பாக்கியராஜ், நடிகர் ராஜேஷ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அதில் லட்சிய நடிகர் நம்முடைய எஸ் எஸ் ராஜேந்தர் இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு திரைப்பட நடிகர், சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இந்தியாவிலே ஒரு திரைப்பட நடிகர் வந்தார் என்று சொன்னால் அது நம்முடைய லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன். காரணம் கொள்கைவாதி. நான் கடவுள் புராண படங்களில் நடிக்க மாட்டேன்னு சொன்ன லட்சிய நடிகர், அதனால தான் லட்சிய நடிகர். அதை நினைச்சு இப்போ விஜய் வர்றாரு. அவருக்கு அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமை, கட்சி ஆரம்பிக்கிற உரிமை. ஆனால் என்ன ஆகும் சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால், விஜய் வந்து என்ன கொள்கைக்கு வர்றாரு, என்ன கொள்கை பஞ்சம் இருக்கு இப்போ இந்தியாவில் இன்றைக்கு இரண்டு பெரிய கொள்கை சித்தாந்தத்துக்கு போர் நடக்குது. ஆரிய திராவிட போர். இந்த ஆரிய திராவிட போரில் விஜய் எந்த பக்கம் இதுவரைக்கும் அம்பலப்படுத்திருக்காரா? நீட்டு தெருவுக்காக தெருவில் இறங்கி போராடி இருக்காரா? ஆதிக்க இந்திய எதிர்த்து பேசியிருக்காரா? அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகர்கள் ஆகக்கூடாது என்று சொல்றான், அதை எதிர்த்து வாய் திறந்திருப்பாரா? எங்க வெளிநாட்டில் இருந்தாரா? கொரோனா காலத்தின் போது அனைவரும் உதவி செய்தார்களே, இவர் எந்த ஊர்ல இருந்தார்?
மக்களுக்கு இப்போ என்ன தேவை? இங்கே பெரியாரும் அண்ணாவும் போட்ட சமூக நீதி கட்டி காப்பாற்றப்படுகிற திராவிட இயக்கம் இருக்கு. பொது உடைமைக்குடைய தலைவர்கள் இன்றைக்கு நல்லக்கண்ணு போன்ற தலைவர்கள் சுதந்திர போராட்டத்தில் சிறையில் இருக்கும்போது நல்லக்கண்ணுடைய மீசையா அன்னைக்கு இருக்கிற மீசை இல்லாமல் இருக்கார் தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய ஆங்கிலேய வார்டன்கள் பீடியை குடிச்சு அவர் மீசையை சுட்டா. தியாகத்தலும் பெரிய நல்ல கண்ணை விட ஒரு முதலமைச்சர் வேணுமா நமக்கு? ஸ்டாலின் கொஞ்சம் தியாகமா? அவங்க அப்பா அந்த நாட்டுக்கு பாடுபடாததா? அனைவருமே அரசியல் கட்சியில் தேசிய இயக்கம் இருக்கிறதுங்க. அதே போன்று பொது உடைமை திராவிட இயக்கம் இருக்குது. இப்போ இவர் என்ன பொது உடைமை கொள்கையை விட, திராவிட இயக்க சித்தாந்தத்தை விட, தேசிய கொள்கையில விட இவர் என்ன புது சித்தாந்தம் சொல்ல போறாரு? கடந்த காலங்களில் நீங்கள் எங்கே இருந்தீங்க? என்ன நாட்டில் நடந்த துயரங்களுக்கெல்லாம் நீங்கள் வரவே மாட்டீங்க. தொப்புள் கூடிய உறவுகள் ஈழத்தமிழர்கள் செத்து மடியும் போது ஒரு சொட்டு கண்ணீர் விடாதவர் தானே அவர். எங்கே இருந்தார்? களத்துக்கு வராதவர் தானே. மார்க்கெட் போனால் இந்த மார்க்கெட்டுக்கு வர்றதா? நாடு ஏமாளி பையனாடா. அதான் சொல்ற, புரட்சி தலைவர் வந்த காலம் வேறு. கொள்கைவாதியாக, நாடக நடிகராக, லட்சிய நடிகராக, அண்ணாவின் தம்பியாக, பெரியாரின் சிந்தனைகளை ஏற்று இந்த இயக்கத்திற்கு வந்தார். சென்னையில் திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யுது. புரட்சி தலைவர் வெளியில் பார்க்குறாரு. அப்படியே ரிக்ஷா வந்து கலைஞர் பின்னாடி முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடி தான் இந்த ரிக்ஷா. அதுக்கு முன்னாடி மனிதனை மனிதனை வச்சு இழுத்துட்டு ஓடணும், அந்த ரிக்ஷா தான், ஆட்டோ கிடையாது. அப்போ புரட்சி தலைவர் பார்க்குறாரு, ஏன்னா மனுஷன் மலையில் போகிறாங்க இப்படி. அப்போல்லாம் அதான் அதிகம் அங்கே சென்னையில். சென்னை முழுவதும் கணக்கெடுத்து அந்த ரிக்ஷா தொழிலாளிக்கு மலைக்கோட்டு வாங்கி கொடுத்த ஒரு புரட்சி தலைவர். அது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் தன் இறுதி மூச்சு வரை வள்ளலாக வாழ்ந்தார். இவர் என்ன பண்ணியிருக்காரு? எனக்கு வந்து இவர் கட்சி தொடங்குறதுக்கு உரிமை இருக்குன்னா இவரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இவரை கண்ட அச்சமெல்லாம் எங்களுக்கு இல்லை. செவாலியர் விருது பெற்ற சிவாஜி கணேசனோட அவருக்கு ரசிகர்கள் இருக்க போறா. இன்னும் சொல்ல, உலகநாயகன் கமலஹாசன் தேர்தல் களத்தில் நின்று பார்த்துட்டாரு. புரட்சி கலை விஜயகாந்த் நின்று பார்த்துட்டாரு. புரட்சி கலைஞர் புரட்சி தலைவருக்கு பின்பாக ஒரு வள்ளல் தன்மையோடு இருந்தவர் தான் விஜயகாந்த். எச்சிக்கையை கொண்ட காக்கா ஓட்டுனா கூட அதில் இருக்கக்கூடிய விரல் இருக்கக்கூடிய பருப்பு கூட விழுந்துருக்காக எச்சிக்கையை கொண்ட காக்கா ஓட்டாதவர்களெல்லாம் நாங்கள் புரட்சி தலைவரை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரோம்னு சொன்னால் நாடு இன்றைக்கு அந்த நிலைமையில் இல்லை. எனக்கு இந்த நடிகர்கள்லாம் அரசியல் களத்துக்கு வர்றதெல்லாம் அது அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து சித்தாந்த போர் நடக்குது தம்பிகளா. இந்த சித்தாந்த போருக்கு வரணும். மக்கள் இவர் எந்த பக்கம் இருக்கான்னு பார்க்குறான். 10 ஆண்டு காலம் மோடி ஆட்சி, மோடி ஆட்சியில் என்ன வேதனை தான் மக்களுக்கு. 2000 ரூபா நோட்டுகள் செல்லுபடி ஆகவில்லை என்று சொல்லி மக்களை வரிசை நிற்க வைத்து அன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்தார்களே, அது சம்பந்தம் வாயை நீங்கள் திறக்க மாட்டீங்களா? அரசியல் உங்களுக்கு தெரியாதா? ஜிஎஸ்டி சேர்த்து ஒரு படத்தில் குரல் கொடுத்தீங்க, திரும்ப நாங்கள் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த படம் வெற்றிக்காக மன்னிப்பு கேட்ட கூட்டங்கான அப்பன்னு நீங்களா? நான் உங்களை குறைவாக பேச விரும்பலை, விமர்சனம் பண்ண விரும்பலை. அரசியல் களத்துக்கு தான் விமர்சனம் வரும். உங்களுக்கு என்ன புது கொள்கை இருக்குது? திராவிட சித்தாந்தம், தமிழ் மொழி, தமிழினம், தமிழ் பாதுகாப்பு, தமிழ் கலாச்சாரம், இதை நாங்கள் பேணி காப்பதற்காக நூற்றாண்டுகளாக திராவிட இயக்கம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. வாழையடி வாழையாக பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னைக்கு தளபதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், நாங்களாம் வர்றோம். அடுத்தடுத்து வர்றோம். வைகோ இருக்கிறாரு, எத்தனையோ தலைவர்கள் தியாக தலைமையில் போயிருக்கிறான். ஈழத்தமிழர் பிரச்சனையப்ப நீ எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்திய திணிக்கும் போது வரமாட்டீங்க, நீட்டு தேர்வுக்காக எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டீங்க, விலைவாசி உயர்வுக்காக குரல் கொடுக்க மாட்டீங்க, துப்பாக்கி சூட்டில் 13 பேரை சுட்டு கொன்றாங்களே அப்போ நீங்கள் வர மாட்டீங்க, கொரோனா அப்போ வீட்டில் போய் படுத்துக்கிருவீங்க, ஒக்கி புயல் வந்து ஆளை வர மாட்டீங்க, இப்போ சென்னையில் புயல் வரும்போது வெளியே வரல, தூத்துக்குடியில் புயல் வரும்போது வெளியே வரல, எப்பயும் வெளியே வர மாட்டீங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் யாரையும் ஆதரிக்க மாட்டீங்க. சரி, அப்போ எப்போ நேராக வந்து 2026 அப்படியே எம்எல்ஏக்கு நின்றுட்டு முதலமைச்சராகி செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போகிறதுக்கா? நான் கேன கிறுக்கு போய் நாடு அந்த நாடு. எவ்வளவு ஸ்டாலின் எல்லாம் தியாகம் வந்து திருமணமாகி ஒரே மாதம் அவங்க அப்பா முதலமைச்சர். எதுக்கு கலைக்கப்பட்டது? ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இந்த ஆட்சி இருந்தது. எவனோ வலைதளத்தில் போடுறான் நேற்று 1976 ஜனவரி 31 ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆர்டிகல் 356 சொல்லுகிறார்கள், திமுக கழக ஆட்சி ஈழத் தமிழர்களுக்காக, ஒரு பயங்கரவாத அமைப்புகளுக்காக, வெளிநாட்டு சதிக்காக இந்த அரசு, மாநில அரசு செயல்படுகின்ற காரணத்தால் கலைஞர் கருணாநிதி திமுக தலைமை அரசை டிஸ்மிஸ் செய்கிறேன். 1க்கு 2 முறை. அன்றைக்கு ஒரு மாதம் தான் ஆகுது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு திருமணம் முடிச்சு. வீட்டுக்கு போலீசார் தேடி வர்றாங்க. முதலமைச்சர் பதவியிலிருந்து எழுந்து கலைஞர் உட்கார்ந்துருக்கிறார். உங்கள் மகனை கைது செய்ய வந்திருக்கிறோம். என் மகன் செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு நாடகம் நடிக்க போறீங்க, பிரச்சார நாடகம். வந்தோடனே உங்களுக்கு தகவல் சொல்லி கூட்டு போங்க. வருகிறார். வந்த உடனே தகவல் சொல்கிறார். திருமணமாய் ஒரே மாதத்தில் சிறைக்கு செல்கிறார்.
இன்றைய தளபதி ஸ்டாலின் திராவிட மாடலில் முதல்வராக வருவார் என்று கருதிதான் அவரை சிறையிலே அடித்து கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினார்கள். அன்றைக்கு வித்யாசாகர் என்ற ஒரு சிறைத்துறை அதிகாரி இருந்தார். அவரை வைத்து உள்ளே மின்சாரத்தை அணைத்து விட்டு அடித்தார்கள். ஸ்டாலினை அன்றைக்கு கட்டி பிடிச்சி காப்பாற்றியவர் முன்னாள் மேயர் சிட்டிபாபு இறந்து விட்டார். ஆற்காடு வீராசாமி அடிக்கப்பட்டு தாக்கப்பட்டு இன்று வரை காது கேட்காமல் இருக்கிறார். முரசொலிமாறன் தாக்கப்பட்டார். அன்றைக்கு சிறையிலிருந்து பூத்த ஒரு நெருப்பு தான் ஸ்டாலின். அவரே 65 வயசுக்கு பின்னாடி தான் ஒரு இடத்துக்கு வர முடியுது. எத்தனை பதவிகள் திமுக மாவட்ட பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர், அப்புறம் திமுக இளைஞர் அணி செயலாளர், அப்புறம் பொருளாளர், துணை பொதுச் செயலாளர், அப்புறம் செயல் தலைவர், இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் தோல்வி, சென்னை மேயர், திரும்ப அமைச்சர், இவ்வளவும் அரசியல் களத்தில் பார்த்துட்டு அவங்க தந்தையார் இறந்ததுக்கு பின்னாடி இவ்வளவு போராட்டத்துக்கு பின்னாடி முதல்வர் பதவிக்கு வந்திருக்காரு. இவர் 4 படத்தில் அட்டைப்பட்டியை வச்சு அட்டைக்கூட சட்டை போட்டு சண்டை போட்டுவிட்டு அட்டைக்கத்தி சண்டை வீரங்க. நீங்கள் நேரம் வரும் மக்களை ஒத்துக்குறான்னு நினைக்கிற.
இல்லை அவர்
ரசிப்பு வேறு, களம் வேறு. இன்றைக்கு கள போராளி எங்களுக்கு தேவை. மேதகு பிரபாகரனை போன்று எங்களுக்கு ஒரு கள போராளி தமிழ்நாட்டுக்கு தேவை. ஜீவாதார உரிமைகளை நாளுக்கு நாள் ஒன்றிய அரசு, பாசிச மோடி அரசு பறித்து கொண்டிருக்கிறது. மாநில சுயாட்சியுடைய அதிகாரத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய உயிர் மொழியான வளமொழியான கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி மொழியை அழிப்பதற்கு தினசரி சதி செய்கிறது. தமிழன் பண்பாட்டின் மீது படையெடுக்கிறது. தமிழன் கலாச்சாரத்தை சீரழிக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா, அந்த இந்தியாவினுடைய பன்மைத்தன்மையை சிதறடிக்கிறது. இந்தியாவுடைய தன்னாட்சி அமைப்புகள் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய செல்ஃப் அட்டானமஸ் பாடிகளை அதை எல்லாம் இன்றைக்கு தன்மையப்படுத்தி எதிர்கட்சிகளை பழிவாங்குகின்ற போக்கில் இன்றைக்கு செயல்படுகிறது. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு திரைப்படத்தில் நடிக்கும்போது கேட்க மாட்டீங்க. கலைஞர் எழுதினார். ஏன் கலைஞர் முதலமைச்சர்? கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் குடியவரில் கூட கொடியவரில் கூடாரமாகிவிடக்கூடாது. அறிவு கட்டவனே என்னைக்குடா பராசக்தி பேசினால் கலைஞர் எழுதினார் பராசக்தியில். அது திரைப்படத்திலையும் ஆளுமையை காண்பித்தார், கொள்கையை காண்பித்தார். ஒரு படத்தில் கொள்கை பேசுங்க பார்ப்போம், ஒரு படத்தில் கொள்கையை பேசுங்க பார்ப்போம். கொள்கையை பேசுறதுக்கு துப்பற்ற கூட்டம், வக்கற்ற கூட்டம், மக்களை ஏமாற்றி சினிமா கவர்ச்சியில் இந்த நாட்டில் அரசியல் களம் அமைக்கலாம் என்று கருதினால் அது கிளைவி பழைய நினைப்பு மஞ்சள் பூசிய கதையாக தான் மாறிவிடும்.
சார் இல்லை அவருக்கு முக்கியமாக வைக்கிற அரசியல் கொள்கை நம்ம பிறப்புக்கும் எல்லாரும் என்ற ஒரு திருவள்ளுவனுடைய கருத்தை தான் நம்ம மையப்படுத்தி வைக்கிறாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அது என்னைக்கு தெரியுது உங்களுக்கு?
69% இடஒதுக்கீடை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பெற்று தந்தார்கள். அப்பொழுது நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல? இப்பொழுது பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்ன்றையில தற்சமயம் பழனி முருகன் கோயிலுக்குள்ள யாரும் போகக்கூடாது. யார் போகலாம்? பாப்பா மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கு. இந்த தீர்ப்பை எதிர்த்து பேச முடியுமா? தீர்ப்பை விமர்சனம் பண்ண முடியுமா? பிறப்புக்கெல்லாம் வாங்க, சமூக நீதிக்காக குரல் கொடுங்க. அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகரெல்லாம் திராவிட மாடல் அரசு கொண்டு வந்திருக்கு. அர்ச்சகர் ஆகக்கூடாது, ஆகமதியை தெரிந்தவர்கள் ஆக முடியும்னு சொல்றான். இங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அடிபட்டு போகுது. பிறப்பால் நான் உயர்ந்தவன், பிறப்பால் நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்றான். குரல் கொடுங்க. மனுநீதி எதிர்ப்பேன் குரல் கொடுங்க. அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்கும் எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதுதான் என் கொள்கைன்னு சொல்லுங்க. பிறப்புக்கெல்லாம் உயிருக்கும்னு வள்ளுவர் சொல்லிட்டாரு. எல்லோரும் அதான் மோடி அதான் சொல்றாரு. சொல்லிட்டு ராமருக்கு கோயில் கட்டுற, மசூதியை இடிக்கிற, அவர் போகாத இடம் இல்லை, யாது ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர் மக்களுக்கு 370 காலி பண்ணிட்டு முத்தாலக்க காலி பண்ற, அப்புறம் யாது ஊரே யாவரும் கேளீர் பிறப்புக்கு எல்லாருக்கும் அவர் தான் சொல்றாரு. கோட்சேவும் தான் ராம்னு சொன்னா, காந்தி தான் ராம்னு சொன்னாரு. யார் ராம் உண்மை? ஜெயராம் காந்தி தான் சொன்னாரு, கோட்சேவும் தான் சொன்னாரு. கோட்சே சொன்னது உண்மையா, ராம் சொன்னது உண்மையா? பிறப்புக்குள்ளா இருக்குன்னு வள்ளுவர் சொன்னது எல்லாம் சொல்லலாம், மோடின்னு சொல்றாரு. அது மாதிரி விஜய் சொல்றது என்ன அடிப்படையில், என்ன அடிப்படையில் நியாயம் இருக்கு?
சார், நம்ம இந்த கருத்தை ஒரு புறம் பார்த்தோம்னா கடந்த காலங்களில் பார்த்தோம்னா மாணவ மாணவிகளுக்கு வந்து இலவசமாக நலத்திட்டம் வழங்கியிருந்தாங்க. 10வது 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு. அப்போ கூட பார்த்தோம்னா அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்கன்ற மாதிரி ஒரு கொள்கையை உறுதிப்படுத்துகிறாங்களே. அப்போ இவரை வந்து மக்கள் கொண்டாடுறது சரியாக இருக்குங்களா?
எப்போ சொன்னார்? இவர் அரசியல், இவர் திரைப்படத்தில் நடித்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ
இவர் எப்போ வந்து ஏன் பல களத்துக்கு வரல? காவேரி பிரச்சனைக்கு வந்தாரா? குரல் கொடுத்துருக்காரா? முல்லையாற்று பிரச்சனைக்கு 152 பெரியார் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறானே, என்னைக்காவது குரல் கொடுத்துருப்பாரா? தமிழ்நாடுடைய பூகோளம் தெரியுமா? தமிழ்நாடுடைய பூகோள அமைப்பு தெரியுமா அவருக்கு? 210 ரூபா ஆள் போட்டுருவான். நம்ம நடிகர் சூப்பர் ஸ்டார், நம்ம நேராக வந்து மக்கள் ஓட்டு போட்டு குத்திடுவேன். நேராக நம்ம போய் ஜெயின் சார்ஜ் கொட்டி போகணும் தானே. என்ன 10வது மாணிக்கு எத்தனை வருஷம் கொடுத்துருக்காரு?
எத்தனை ஆண்டுகள் கொடுத்துட்டு இருக்காரு? தேர்தல் களத்துக்கு வருவதற்கு முன்பாக நான் சொல்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1953 அவர் உதவி செய்தது, அவர் நாடகம் நடித்தது, அவர் பெரியாரோடு இருந்தது, அவர் அண்ணாவோடு இருந்தது. ஆனால் நீ இதெல்லாம் மக்கள் இடம் போடுவான். நீங்கள் வரக்கூடாதுன்னு எண்ணம் கிடையாது. கொள்கையை சொல்லி வாங்க, எங்களோட வீறு கொண்ட கொள்கையை சொல்லி வாங்க. உதயநிதி பேசினார், நேற்று தான் வந்தார், திரைப்படத்தில் தான் வந்தார். வந்து என்ன பேசினார்? டெங்கை விட, மலேரியா காய்ச்சலை விட ஒழிக்கப்பட வேண்டியது, அழிக்கப்பட வேண்டியது, பொசுக்கப்பட வேண்டியது, எரிக்கப்பட வேண்டியது சனாதனம் சொன்னார்ல. ஒரு வார்த்தை அரசியல் வாழ்க்கையில் திரைப்படத்துறையில் உங்களோட உதயநிதி 10 படம் தான் நடிச்சிருக்காரு. நீங்கள் சூப்பர் ஸ்டார், வாங்க சொல்லுங்க, அது மாதிரி ஒரு கருத்தை சொல்லுங்க. இன்னைக்கு இந்தியாவை எதிர்பார்க்குற கருத்தை சொல்லுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ஒதுங்கிடுவாரா? யாருக்கும் ஆதரிக்குமா? அப்போ நாடு எப்படி கெட்டு போட்டுமா? 2024 மோடி வந்தால் நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பேராபத்து தெரியுமா? ஜனநாயகத்துடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை குழி தோண்டி பதித்துக் கொண்டிருக்கிறது மோடி அரசு. நாடாளுமன்றத்தில் முக்கியமான விவாதங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. குடியுரிமை திருத்த சட்டம், நான் விஜயை கேட்குறேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றீங்கள, குடியுரிமை திருத்த சட்டம் 7 நாளில் கொண்டு வரப்படும் சொல்கிறான் ஒரு மத்திய அமைச்சர். எதிர்த்து குரல் கொடுக்க தயாரா? கம்பும் நோகக்கூடாது, அடிக்கிற பாம்பையும் சத்துறக்கூடாது. இதான உங்க மத்திய அரசையும் எதுக்க மாட்டீங்க, மாநில அரசையும் எதுக்க மாட்டீங்க. ஆனால் அப்படியே 2024 நேர முதலமைச்சர் பதவியாக எடுத்துக்கிடுவீங்க. சிறைக்கு போக மாட்டீங்க, தியாகம் பண்ண மாட்டீங்க, போராட மாட்டீங்க. மக்களுக்கு எதிராக பேசுகிற திமுக அரசு எதிர்த்து கூட பேசுங்க. திமுக அரசுல கூட மக்களுக்கு விரோதமான திட்டம் இருந்தால் எதிர்த்து பேச முடியுமா உங்களால்? அப்போ என்ன திட்டம்? 2024 யாரையும் பேசக்கூடாது, எல்லாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது, எல்லாரும் ஒரு நல்ல வேணும்னா 2000 பொசுக்குன்னு போய் எம்எல்ஏ ஆயிரணும், நேரம் முதலமைச்சராக தான் ஆகணும். நடக்குமா? தியாகம் பண்ணுங்க. அந்த காலத்தில் தான் திரையில் தலைவர்களை தேடினான். தரையில் மக்களுக்காக போராடிய தலைவன் சிறையில் இருந்தால்தான் அவன் தலைவனாக முடியும். திரையில் தோன்றியவனை இனிமேல் நாடு ஏற்றுக்கொள்ளாது.
சார், இறுதியாக விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் வருகை பூஜ்ஜியம், நாட்டுக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை. திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் அவர்கள் தெரு கோமாளிகள், தெரு கூத்தாடிகள். தெரு கூத்தாடிகளை எப்படி ரசிக்கிறோமோ அப்படித்தான் நான் ரசிப்பேன். பணம் கொடுத்தோம், நடித்தார்கள், உடலை காட்டினார்கள், சென்று விட்டார்கள், அவ்வளோதான். அவர்களுக்கும் நாட்டிற்கும் கொள்கைக்கும் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள்.